இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துவதில் பெருமகிழ்வு கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே இறைவன் ஆபிரகாமை அழைத்த போது அவருக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை நாம் தியானிப்போம். அந்த வாக்குறுதியை நாம் நமதாக்கிக் கொள்ளவும் இதோ இந்த நாளிலே இறைவனிடம் ஜபிப்போம். தொடக்க நூல் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புற செய்வேன், நீயே ஆசியாக விளங்குவாய். ஆம், இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்த போது அவருக்கு இந்த அருமையான வாக்குறுதியை கொடுத்தார். கொடுத்ததோடு இல்லாமல் அந்த வாக்குறுதியை அவருடைய இனத்தாருக்கு அவர் நிறைவேற்றவும் செய்தார். ஆபிரகாமை அழைத்த ஆண்டவர் அவருக்கு பதிமூன்றாம் அதிகாரத்தில் இந்த வசனத்தை அழகாக சொல்கின்றார். இதோ நீ இருக்கின்ற இடத்திலிருந்து கண்களை உயர்த்தி வடக்கே, தெற்கே, கிழக்கே, மேற்கே பார். அந்த நாடுகள் அனைத்தையும் உனக்கும் உன் வழிமரபினருக்கும் உரிமையாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஆம், இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இறைவன் நமக்கும் அதே வார்த்தையை இந்த நாளிலே கொடுக்கின்றார். இதோ உங்களை பார்த்து சொல்கிறார், என் அன்பு மகனே, இதோ உன்னை ஆசியாக நான் விளங்கச் செய்வேன் என்று. இதோ உன் கண்களை உயர்த்தி நீ வடக்கே, தெற்கே, கிழக்கே, மேற்கே பார், அவை அனைத்தையும் உனக்கே உரிமையாக்குவேன் என்று சொல்கிறார். என் அன்பு மகளே, இதை உனக்கும் சொல்கிறேன் என்று ஆண்டவர் இந்த நாளிலே இந்த வார்த்தையை உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்றார். இந்த வார்த்தையை நமதாக்கிக் கொள்ள நாம் இறைவனிடம் ஜெபிப்போம். ஆபிரகாம் இறைவனின் வார்த்தைக்கு கீழ்ப்படி நடந்தார். விசுவாசம் உள்ளவராகவும் இருந்தார். அனைத்தையும் அவராக்கி கொண்டார். நாமும் ஆபிரகாமைப் போல விசுவாசத்தோடு ஆண்டவரிடம் மன்றாடுவோம். அனைத்தையும் நமதாக்கிக் கொள்வோம். ஜெபிப்போமா? எங்களை நேசித்து வழிநடத்துகின்ற எங்கள் நல்ல தந்தையே, இந்த முதிர்ந்த வயதில் நீர் ஆபிரகாமை அழைத்து அவரை மிகப்பெரிய இனமாக மாற்றினீர். இதோ அவருடைய இனத்தாரை நீர் உலகமெங்கும் பலுகி பருகச் செய்தீர். தந்தையே, இதோ உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த வேளையிலே உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். எங்கள் ஒவ்வொரு வேண்டுதல்களையும் நீர்தாமே செவிசாய்த்தருளும். இது ஆபிரகாமின் நீர் வடக்கையும் கிழக்கையும் மேற்கையும் தெற்கையும் விரியச் செய்தது போல, பரவச் செய்தது போல, இது உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களையும் நீர் அனைத்திலும் சிறந்து விளங்கச் செய்தருளும். இதோ பணி செய்கின்ற இடத்தில் பணி உயர்வுக்காக ஜெபித்து கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளைகளை நீர்தாமே ஆசீர்வதித்தருளும். அவர்களை ஆசியாக மாற்றியருளும். நீர்தாமே அவர்களுக்கு ஆசி வழங்கியருளும். ஆமென்.